ஆ கன்னியாகுமரிக்கு sunrise பார்க்கோம்னு சொல்லி தயாராகி கொண்டு தான் நான் பேக்கெல்லாம் ரெடி பண்ணினா போவோம் அப்படின்னு சொல்லி.
நன்றி. மீண்டும் வருக.
அது ஒரு சில காரணத்தால் அப்படி இப்படின்னு சொல்லி மிஸ் ஆகி இப்போ இந்தியா நடந்துருச்சுன்னு சொன்னா எங்களோட சகாக்களோட எல்லாரோடையும் சேர்ந்து sunrise பா பார்க்கறதுக்கு போவாயிட்டார். கேட்டால் அவங்க எனக்கு சர்ப்ரைஸ் ஆகும். ஓ அதுவும் படிக்கவனை என்ன படிக்கவனை படுக்கூடாம கள்ளம் வந்தேன்னு சொல்லி கூட்டிக்கொண்டு வந்து உண்மை கள்ளம் தான் எனக்கு.
கல்லு தான் உண்மைக்குமே கல்லு.
அது எனக்கு நான் அதுதான் ஃப்ரேங்க் மாதிரி நினச்சி கொண்டு இருந்தேன்.
ஓகே,
நான் எதுவும் காரை பார்த்தேன் பார்த்தேன் டிரைவரை பார்த்தேன்னா ஜிஃப்ரி பாய் சம்மந்தமே இல்லை.
இவன் லைட் ஆஃப் பண்ணி விளாக முடிச்சு விடுவோம், அவ்வளோதான்.
ஓ
நோ விளாக் பையா.
பாட்டு போட்டா காப்பிரைட் இது பண்ணிடுவானுங்கண்ணா.
காப்பிரைட் தானே அவன்ட ஹாசை நாங்கள் எடுக்கிறேன்றான்.
வேற என்ன தெரியாம
இப்போ எங்களோட பாயோட நான் போகிறது பாய் ஆள இது எங்களை தனி விலோக்கா போட்டுரு தெரிய மாட்டேங்குது இவன் அதை அப்படியே போடுறீங்க.
தெரிய மாட்டிருக்கேன் இது. வெயிட் பண்ண வெயிட் பண்ண. இது எப்படி வச்சு நம்ம கொண்டு வந்து தலப்பா கட்டு மாதிரி இருக்கு.
நாங்கள் இப்போ கன்னியாகுமரிக்கு sunrise பார்க்க போகிறோம். இப்போ சரியா டைம் எது நினச்சுன்னா மூணு மூணு. நீங்கள் இது வரைக்கும் என்னோட Show Me The View YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ண ப்ரெஸ் பண்ணி Show Me The View YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இவன் என்னடா இந்தியா போனேன்னு சொல்லி இந்தியா போனான், இந்தியாவில் இருச்சிய மாதிரி ஒரு ஃபீலே இல்லை, சொந்த ஊரில் இருச்சிய மாதிரி சுற்றி தெரியுதுன்னு சொல்லி நீங்கள் யோசனை பண்ணாலும் நானும் வந்து எப்போ ஹயல்பட்டினத்தில் இறங்கினோம் இவங்களோட சேர்ந்தோம் அல்லாட ஹாவல் சரியா என்ன நிலவரம் அப்படித்தான். எனக்கே சில கட்டத்தில் திடீரெண்டு அடே நீ இந்தியாலடா இருச்சியது உன்னை நிலைமை எந்தீண்டா அப்படி நீ மே ஒரு ஃபீல். திடீரெண்டு நைட்டில் எழும்பி கள்ளம் பிடிச்ச கொண்டு போகிற ஆளை சுற்றி வந்து பார்த்தா இந்த அதுக்குள்ள அவர் வந்து இல்லையே போலீஸ்காரனை பாருடா ஃபோட்டோகிராஃபி மைண்டு ஒரு ஒரு விஷயத்தை பார்த்து அப்படியே செல்லுவானாம். நீல வேட்டியாம் அந்த வேட்டியாம் இந்த வேட்டியாம் இனி என்ன செய்ய இது இப்போ இவன் சர்ப்ரைஸ் பண்ணி என்று சொல்லிக்கொண்டு இப்போ என்ன அப்போ நான் திருநெல்வேலி இங்கே கன்னியாகுமரிக்கு நான் பஸ்ஸில் நைட் பஸ்ஸில் ஒன்றரை மணி பஸ்ஸில் போய் அங்கே நாலு மணிக்கு இறங்கி காலையில் அப்படியே போய் sunrise பார்ப்போம் அப்படின்னு சொல்லி தான் பிளேனிங் இருந்தது. ஆனால் உண்மையிலே சகாக்களை விட்டுட்டு போகிறதுக்கு மனசு வரவும் இல்லை. அதனால் அந்த கவலையில் தான் இன்றைய கடும் அடி அடிச்சு சாப்பாடுன்னா இங்கிலீஷ் சாப்பாடு ஒன்று தின்னு தின்னு சொல்லி தின்றுட்டு அதோட வெளியாகவும் பஸ்ஸு போவோம் அப்படின்னு சொல்லி ரெடி ஆகிக்கணும் வந்துடுச்சுனடா. நடுவில் பயணம் அப்படி இப்படின்னு சொல்லி கொலாப்ஸ் ஆகி நாங்கள் அதோட நாங்கள் குற்றாலத்துக்கு போவோம் அப்படின்னு சொல்லி பிளேனை பண்ணிட்டு அப்போ எனக்கு சந்தேகம் இவங்க எப்படியுமே என்ன கடத்திக்கணும் தான் போகிறது, அது குற்றாலத்துக்கு ஒன்று போகிறா கன்னியாகுமரி ஒன்று போகிறான்னு சொல்லி தெரியாமல் இருந்தேன். நான் உண்மையில நினச்சி கொண்டு இருந்தேன் இவங்கள செட் ஆகி ஒருத்தர் ஒன்று அந்த சாரத்தை பின்னுக்கு வச்சு லுங்கி இங்களை பக்கத்தில் வச்சு அதோட நான் நினச்சிட்டேன். நான் வந்து ரெண்டு நாளும் சாரமே உடுத்து கொண்டு இருந்தவங்களெல்லாம் இந்தியா கழுசான். ஏன்னா இதெல்லாம் பார்க்க சிலைக்கு இவங்க உங்களுக்கு ஆல்ரெடி தெரியுமா அப்படின்னு சொல்லி. சரி அல்ஹம்துலில்லாஹ் இவன் சர்ப்ரைஸ் தானே தெரியும், ஆனால் கன்னியாகுமரி வாரன்னு சொல்லி வல்லா எனக்கு தெரியா. இப்போ அல்ஹம்துலில்லாஹ் இப்போ தெரிஞ்சிட்டு நாங்கள் இப்படி நாங்கள் கன்னியாகுமரிக்கு போக போகிறோம். கன்னியாகுமரிக்கு போய் இன்ஷா அல்லாஹ் sunrise ஆகி எப்படின்னு சொல்லி பார்த்துட்டு, அதுவும் ஹபீப் குழந்தையில போனது, சின்ன வயசுல இருச்சு நேரம் போனது இவர். நீங்கள் லாஸ்ட் இப்போ
நானும் லாஸ்ட்ல ரெண்டாப்புல போனது.
ரெண்டாவது
ரெண்டாவது
நான் ஒரு அஞ்சு வருஷம் முன்னாடி போயிருப்பேன்.
அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, அஞ்சு மாசத்துக்கு முன்னாடி.
நான் அஞ்சு மாசம் முன்னாடி.
ரைட்.
க்ளோஸ் அப்ல வர மாதிரி பயமா இருக்கு.
நான் இது லைஃப்
க்ளோஸ் அப்ல தெரியும்.
லைஃப்பில் முதலாவது தடவை போகிறது. அங்கே போய்த்து sunrise எப்படின்னு சொல்லி பார்ப்போம். கன்னியாகுமரி போகிற வழியில் கொஞ்சம் அசந்து தூங்கிட்டு ஃபுல்லாக தூக்கம். இது கன்னியாகுமரி போகிற வழியில் அடினா கெஃபே அப்படின்னு சொல்லி ஒரு டீ கடையில் டீ அடிச்சுட்டு தான் போகணும்.
அது
தெரியுமே அண்ணா, அதுக்குள்ள என்ன அது என்ன பே ஆ பாப்லேண்டா
Power plant power plant அணு பவர் பிளான்ட் அணு உலை.
அணு உலை.
உட்காருங்க சொல்லியா. நீங்கள் கையில் வச்சிருந்த உடனே நான் நினச்சேன் அவைய தான் வேணிட்டு.
அது சரி. லக்ஷ்மி வந்தாச்சு கன்னியாகுமரி. கன்னியாகுமரிக்கு வந்து சேர்ந்துட்டு அல்ஹம்துலில்லான்னு சொல்லி இப்போ நாங்கள் தூங்கி கொண்டே தூக்கத்திலே வந்த பாம்பு போகிற மாதிரி கார் இங்கேயும் அங்கேயும் மாதிரி வந்து இப்போ அஞ்சு மணி அஞ்சு மணிக்கு நான் கன்னியாகுமரிக்கு வந்துட்டு இப்போ கார் இப்போ தான் பார்க்கிங் போட்டேன்.
நல்லா தூங்கி கொண்டே தூங்கி கொண்டே கார் ஓட்டி வந்தோம்.
இப்படி இன்ஷா அல்லாஹ் sunrise பார்க்கறதுக்கு போகிறது தான் ஐடியா. பல நாளைக்கு போகிற ஒரு sunrise ஒன்று பார்க்க போகிறேன். கார் பார்க்கிங்கிலேருந்து இப்போ சரியாக நாங்கள் அஞ்சும் பதினெட்டு அஞ்சும் பதினெட்டு ஹபீபி அஞ்சும் பதினெட்டுக்கு நாங்கள் வெளியாகிட்டோம்.
இங்க காசு தான். நீங்க அது உள்ள ஏறும்போது அந்த பேரிகேட் போது காசு
அந்த இதுதான் மாட்டேன் திரும்ப அந்த கன்னியாகுமரியில
ஆமாம், பார்க்கிங்கில் இருந்து வந்து இதால் அப்படியே உள்ளுக்கு போகணும்.
பாய்
இந்த ரூட்டே கிடையாது, நம்ம மாற்றி எங்கேயோ வந்துக்கிறோம்.
கார் நின்றுச்சா பாய், அது வந்து நேரா போய் லெஃப்ட் கட் பண்ணாலே பீச் பாய்.
sunrise பார்க்கலாம்.
இதர் மேட்ச் ஆகுதா? போ போ வா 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 போ வா.
இந்த கேமரா எடுக்காது.
அதான் வள்ளுவர் சிலை இருக்கு.
சுனாமி வந்த டைம்ல திருவள்ளுவர் தலைக்கு மேல தண்ணி.
தலைக்கு மேலால தண்ணி வந்ததா? இந்த சிலையிட்டு எத்தனை ஆண்டு இருக்கும்?
பல ஆண்டு
ஏழாது.
கால் கால் போடுறதுக்குள்ள அதுக்கு மேலெல்லாம் போகலாம். அது ஏழே முக்கால் க்ளோஸ் பண்ணுவோம்.
ஆ, இங்கேருந்து போட்டில் அங்கே போகிறதுக்கா?
அதான் அது கேட்டதை கரெக்டாக சொல்றியேன்னு பார்த்தேன்.
ஆ, விவேகானந்தத்துக்குள்ளே தான் போகலாது. இல்லாட்டி விவேகானந்தத்துக்குள்ளே போகலாம், வள்ளுவர்டத்துக்குள்ளே போகலாது.
இல்லை, விவேகானந்தர் இருக்கும், அது பக்கத்துல இருக்கலாம். அது போய் வாங்கணும்.
ஆ, அந்த ரெண்டாள் ஒன்றுக்கு உள்ள போக விட மாட்டாங்க. ரெண்டாள் ஒன்றுக்குள்ள.
சன்செட் பார்க்குறேன். எவ்வளவு மக்கள்டாப்பா, அத்தனை பேர் உட்கார்ந்து கொண்டு இருக்கிறது sunrise பார்க்க. sunrise பார்க்கறதுக்காக எவ்வளோ மக்கள் கூட்டம்னு சொல்லி பாருங்க. இந்த இடம் ஃபுல்லாகவே மக்கள் கூட்டமாக தான் இருக்கு. அது sunrise ஆன உடனே நான் உங்களுக்கு காட்டுவேன் எப்படின்னு இருக்குன்னு சொல்லி பாருங்க. வேற நடந்த சோதனை தான் சூரியன் உதிச்சிட்டு, சூரியன் உதிச்சு காமனத்தி ஏலம் ஆயிட்டு. ஆனால் சூரியன் இன்னும் கண்ணுக்கு காட்டல பாருங்க. எங்கட எல்லாம் ஏழாம் மட்டிலையும் புகாரி பாய் தூங்கிட்டு, சரியா? புகாரி பாய் ஏழாம் மட்டிலையும் தூங்கிட்டு இவ்வளோ மக்களும் பார்த்து கொண்டு இருக்கு அந்த சூரியன் வந்துடுறதுக்காக. எவ்ரி ஒன் வெயிட்டிங். அந்த சூரியன் வந்துடுறாங்க. அதுல சூரியனுக்கு வந்து அ- அலை வருது. பாய். ஆனால் பக்கா ஒரு வியூ. நாங்கள் நைட் ஃபுல்லாக சூரியன் வார ஹபீபி, சூரியன் வார மெதுவாக மெதுவாக இதில் ஒளியை வீசிக்கணும் வார. இந்த வார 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 வேகமாக வார வேகமாக வார வேகமாக வார வேகமாக வார. நாங்கள் நைட்டு இது வரைக்கும் தூங்கலை. காரில் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் சிரிச்சு எதுவும் தூங்கலை இல்லாங்க. நான் ஒரு ஹாஃப் அன் ஹவர் தூங்கினேன்.
தூங்காத ஒரே ஆள் நான் மட்டும்தான்.
சாவடிச்சு போடுனா
வானம் இப்படி இப்படி போகுது ரோட்ல, எல்லாம் தூங்கி தூங்கி வந்தேன். எங்களோட புகாரியான் சேபும் இன்னும் தூங்கல, சரியா?
இன்னும் தூங்கி கொண்டுதான் இருக்கார்.
ஓ என்ன மேனை மாறா நானும் தூங்கல.
நானும் தூங்கல.
என்ன மக்களை பாருங்கள்.
கீழே கையை கீழே இறக்கிட்டு
ஐ ஐபிஎல் மேட்ச் பார்க்க வந்த மாதிரி ஒரு கூட்டம். ஆ, வேற லெவல். சுபஹானல்லாஹ்.
காரம் போடுங்க, மிளகா பொடி போடுங்க, மசாலா கம்மி பண்ணிக்கோ.
வார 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 கதிரவன் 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 தன் ஒளியை வீசுகிறான்.
சாம்பார் பொடி
இன்னும் இல்லை.
ப்ரோ, உங்க போன நீ தூங்க வச்சு பாப்போம் எப்படின்னு பாப்போம்.
ஃபோன் ஆஃப் ஹபீபி, phone off,
ஆ
ஏய் ஆட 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 ஆடாது.
phone சுவிட்ச் ஆஃப்.
இப்போ நான் sunrise பார்க்கணும் வேண்டியதுக்காக இவங்க எல்லாரும் தூக்கத்தை முழிச்சு தொழிலுக்கு போகாம என்ன வீட்டில் பிரச்சனையை போட்டுக்கொண்டு கல்லணை அடித்து துரத்திட்டு எதுக்கு எல்லாம் ஒரே ஒரு ரீசன், நான் அந்த சன்ரைஸை பார்க்கணும் மனுஷன்.
இந்த மாதிரி
sunrise பார்க்க மூடே இல்லாம போயிட்டு அது அதோட நேரத்துக்கு மேலே வராமல் இருந்தது. இப்போ கொஞ்சம் வந்து கொண்டு இருந்துச்சு, மேலே வாராரு மேலே வாராரு வந்து கொண்டே இருக்காரு. வெயிட்டிங்
நம்ம ஊர்ல ஆறு மாசம் திரும்பி செஞ்சுறாரு. எப்படி
இந்த இதை பார்க்க எப்படி இருக்கு பாரு.
ஓ, இந்த தருணத்தில் நீங்கள் அந்த சூரியனை பற்றி ஒரு கவிதை ஒன்று சொல்லணும். ஓ,
எனக்கு எதுவும் தெரியல ப்ரோ, நான் என்னத்தை போட்டு சொல்ல.
இப்போ இந்த இடத்துல இந்த இடத்துல படம் ஒன்று எடுத்து இந்த சுனாமி எல்லாம் வர அந்த படம் இல்லையே,
வருவியா வரமாட்டியா?
வரவா இல்லை சுனாமி அடித்த படம், கயல் படத்தில் ஒரு பாட்டு ஒன்று வர, உன்னை இப்ப பார்க்கணும் ஒன்று பேசணும் என்ன கொட்டி தீக்கணும் அன்பு காட்டணும் அப்படி நீ மாதிரி சூரியனே டக்குன்னு வாங்கோ.
மேகமூட்டமாக இது எப்படியே தெரியும்?
ஏன்
கீழே தான் கிளம்புது.
நம்மளுடைய வாழ்க்கை வந்து திரும்ப உள்ள போயிட்டு வந்தது மறு பெய்த வட வச்ச மாமையிலாமல்ல சூடாயிட்டு நீங்களாவது வாரதாவது கிளம்புறோண்டா சொல்லி மாமா கிளம்பிட்டாரு.
கீழே சிவப்பாகுதுல்ல,
ஆ கடை கடைசி பவுலுக்கு ஒரு சிக்ஸ் அடிக்கணும் பண்ணிய மாதிரி பயப்புள்ள எலும்பி நின்றுட்டான். பாரு அன்சை பார்த்த சூரியனும் வேணாம், ஏன்னா தூக்கம் வாரு.
என்னடா இவங்க தலையை வச்சுட்டு இருக்காப்ல, நான் இப்பதான் பாரு.
ஆச்சி இன்னைக்கு வருமா? இன்னைக்கு வருமா?
பாரு
வருவோம் சார், பொறுமையா இருங்க, வருவோம்.
பாரு.
காலத்தை பாருங்கள், நம்முடைய தன்மை, நம்முடைய மனிதர்களை பாருங்கள். சூரியன் உதிக்கும் போது சூரியனை பாராட்டுகிறோம், சூரியன் மறையும் போது சூரியனை பாராட்டுகிறோம், அது உச்சியில் நிற்கும் பொழுது அதனை திட்டி தீர்க்கிறோம். இதுதான் மனிதனின் இயல்படா. எப்படி கண்டா? அதுதான் சூரியனா இருந்தாலும் மனுஷனா இருந்தாலும் அவன் உதிச்சி நேரம் அவன் மெல்லிசா அடிபட்டுக்கணும் வாழ்க்கையில முன்னேறணும் சொல்லி வார கட்டம் மக்கள் அவனை பாராட்டுவான், பேசுவான். அவன் முடிஞ்சு தோல்வியை கண்டு எல்லாம் வெறுத்து போற நேரம் அப்பவும் பாராட்டுவான், ஆறுதல் படுத்துவான், பேசுவான்.
வந்துட்டு
ஆனா அவன் உச்சியில நிற்கும் போது மட்டும் திட்டி தீப்பான். இதுதான் துன்யா. மறுபடியும் அவர் தலை தூக்குகிறார். திரும்பவும் இது ஏமாற்றமாக முடியுமா என்று தெரியவில்லை. ஐந்து நிமிடங்களாக ஆ
நம்ம ஊர்ல பார்க்க முடியாது சார்.
அலி அவர் இல்லை, அலி வேற மேப்
குவா குவா எஃப்எம் நேர்களுக்கு நேரலையாக சூரியன் உதிக்கும் தருணத்தை நாம் காட்டிக் கொண்டிருக்கின்றோம். இந்த வேளையில் எம்மோடு இணைந்திருக்கின்றார்கள் எமது பாய்களான ஜிஃப்ரி பாய், அத்தோடு எமது அப்துல் காதர் பாய் அவர்களோடு புகாரி பாய் மற்றும் சின்சியராக ஏதோ ஒன்றை சாதித்தவர் போன்று அமர்ந்து கொண்டிருக்கின்றார் எமது மிகவும் பணிவிற்குரிய வாகனத்தை வளைத்து வளைத்து ஓட்டின, தூங்கி கொண்டு ஓட்டின எமது மதிப்பிற்குரிய தலைவர், சங்கை மிக்கவர்.
தூங்கி கொண்டு ஓட்டி பேர் மறந்து போச்சு.
ஓ இல்ல இல்ல அவருக்கு இன்னும் நிறைய கொடுக்கணும்.
அலி பாய்
அவருக்கு தலைவர், வல்லவர், புகழ் புகழ்ச்சியை விரும்பாதவர்.
சார் கொடு கொடு நல்லவர் வல்லவர் போலீஸ்காரரை டமால் கொடுப்பவர். ஆ போலீஸ்காரரை டமால் கொடு டமால் கொடுப்பவர்.
டமார் டுமார் என்னது
பி ரவட்ட ரவட்டே பிச்சிருவேன்.
எல்லாம் குடிக்கின்ற எம்முடைய ஆலிபாய் அவர்கள் சுவா வந்துட்டான் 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 வந்துட்டான். டான் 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 டான். தலைவா வா தலைவா வா தலைவா தலைவா வா தலைவா வா தலைவா. சூரியனும் சந்திரனும் யார் இவனோ பட்டுன்னு சொல்லு. All people happy. ஜெயிச்சிட்டோம் மாறா, ஜெயிச்சிட்டோம் மாறா. கேமராவில் தெரியுதா? அதானே கேமரால வீட்டில் போய் பார்க்கலாம், கண்ணால பார்த்துருங்க. விட்டமின் சி, விட்டமின் டி, என்ன அதுலேயும் பிள்ளை திருத்தி விட்டமின் டியா?
உண்மையை சொல்லணுமில்ல.
இல்லை உண்மையை சொல்லுங்க, அதானே உலக வழக்கம். யா ஹபீப், இது என்ன சரிமா விஷயம்? நாங்கள் இவ்வளோ கதைக்கிறத பார்த்து அக்கா சிரிக்கிற, ஆனால் கெப்பில் பேசாமல் இருக்கிற. பஸ் ஏறுறோம், கேரளா போகிறோம். சூரியனை பார்த்துட்டே நீங்கள் உங்களுக்கு சந்தோஷம். இப்போ எங்களுக்கும் சந்தோஷம் சூரியனை பார்த்ததில். அந்த ஒரு விஷயம் ஒன்று அடையணும் மனுஷன் சொல்லி சொன்னால் பல நேரம் பொறுமையாக இருக்கணும், பல நேரம் அமைதியாக இருக்கணும், நிதானமாக இருக்கணும். நாங்கள் இந்த சூரியனை பார்க்கறதுக்கு இவ்வளோ நேரம் இப்படி கஷ்டப்படணும் மனுஷன் சொல்லி பாருங்க, அவ்வளோ தூரம். என்ன எப்படி பார்த்து முடிஞ்சது போகிற அண்ணன் சொல்லி ஊர்லேயே பார்க்கலாம் வேண்டி பார்த்து முடிஞ்ச இப்போ ஹைர் சந்தோஷம் போச்சு. சூரியன் நீ வரங்காடு தான் நாங்கள் உங்களை வெயிட் பண்ணினேன். இப்போ நீ வந்துட்ட, இப்போ நான் வைத்துட்டு வரேன். என்ன நாங்கள் அப்படியே படம் ஹோகையா தம்னைலுக்கு ரெண்டு ஃபோட்டோ அடிச்சு கொண்டு. அக்கா ஹாப்பி தானே? ஆ ஹாப்பி ஹோகையா. ரைட், சூரியனை பார்த்தா போ. தம்னைலு ஃபோட்டோ அடிச்சு. யா ஹபீப் கிவ் மீ ஃபோன்.
தமிழ் போட்டோலாம் எடுத்துட்டோம்.
ஓ இந்த ஓ போமா. ஓ அந்தர்ஜா அந்தர்ஜா.
அப்படியே தம்னையில் ஒரு ஃபோட்டோ டிக்கன் அடிச்சிட்டா. யா ஹபீப் யா ஹபீப் யா ஹபீப் ஒரு மாதிரியா சூரியனை பார்த்துட்டேன். இந்த எதிர நாள் சிறப்பாக ஆரம்பிச்சிருச்சு. அதுபோல ஒரே ஒரு கவலைக்குரிய விஷயம் என்ன சொன்னா, என்னோட சகாக்களை விட்டு நாங்கள் பிரிய போகிற, அதாவது நாங்கள் தமிழ்நாட்டில் இருந்து அதில் கேரளாவுக்கு நாங்கள் போக போகிறதண்டியதில் சந்தோஷம். ஆனால் எங்களோட சகாக்களை விட்டு பிரியதண்டியதில் உண்மையிலே கவலை. புகாரி பாய், நீங்கள் நினைக்கிற மாதிரி சூசைட் எல்லாம் இல்லை.
எல்லாம் தூக்கத்துல
எல்லாம் தூக்கத்தில் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி விளங்குது.
முடியவில்லை.
என்ன எங்கே உன் சேதி டன் டன் நாம் போறேடி சாமியே ஐயப். இறுதி தருவாயில் எங்களோட ஷஹாக்களுக்கு நாங்கள் இது எட்டாவது நாள் ஆரம்பம். ஆனால் எங்களோட ஷஹாக்களுக்கு நாங்கள் சலாத்தை சொல்லி அனுப்பிய நேரம் வந்துட்டேன். ஐயோ சந்தோஷம். பெஸ்ட்டாக சூப்பராக முடிங்க ப்ரோ. பாரக்கல்லா ஃபீ பாரக்கல்லா ஃபீ யா ஹபீப்.
ஓடுற நேரத்தில் கீழே
அல்லாஹ் மின்னா மின்கும். ரைட், ஹைர் சந்திச்சோம் இன்ஷா அல்லாஹ். இங்கே ஹாலாத் இதான் எங்களோட வண்டியா? சரியா? இன்ஷா அல்லாஹ். வண்டிக்கு பேர் நாங்கள் இந்தியும் வச்சிச்சு. வண்டிக்கு பேர் வண்டிக்கு பேர் நான் வச்ச தேவையில்லை, பக்காவாயிருச்சு. குடும்பத்தில் ஒரு ஆளாக அவரும் எங்களோடு இருச்சு. இதில் தான் ரெண்டு நாள் மூணு நாளும் காலத்தை கழிச்சு. சரியா? இந்தியாலையும் நான் வாகனம் ஓட்டிட்டேன், அந்த ஒரு திருப்தி. பாரக்கல்லா. வாழ்க்கையில் எல்லா நேரம் எல்லா விஷயங்களையும் கடந்து தான் போகணும். ஆனால் உண்மையிலே வல்லா உசுறு மாதிரி உசுறு மாதிரி உசுறு தான். அப்படி பார்த்து கொண்ட, அப்படி எங்களோடு இருந்த, அப்படி பேசின, அப்படி பழகின விட்டுட்டு போகிறது உண்மையிலே ஆத்திரம், எமோஷ்னல் எல்லாம் நாங்கள் எல்லாம் உள்ளுக்கு தயாரிச்சோணும். பெயின் எல்லாம் இன்சைட், மற்றதெல்லாம் நான் வெளியில் காட்டி கொண்டு இருந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ். அவங்க எந்த அளவுக்கு எனக்கு இந்த நாளை எந்த அளவுக்கு அவங்க சிறப்பாக்கி தந்த நிச்சயம்டா அல்லாட அருளில். நான் நேற்று நைட்டு அப்போ நேற்று நைட் நான் அங்கே இருந்து எங்கே இருந்துச்சுன்னா நேற்று நைட் நான் காயல்பட்டினத்தில் இருந்து வெளியாகி பஸ்ஸை பிடிச்சி பஸ்ஸில் ஏறி பஸ்ஸில் இருந்து வந்து ஒன்றரை மணி பஸ்ஸில் ஏறி வந்து இங்கே இருந்து காலையில் நாலு மணிக்கு வந்து சேரும். காலையில் சூரிய உதயத்தை பார்த்துட்டு இங்கே சுற்றிட்டு அப்படியே தான் நான் கேரளா போகிறதுக்கு இருந்தது. ஆனால் அவங்க என்ன நலவு செஞ்சேன்னு சொன்னா அவங்களோட வெஹிக்கல்லே அவங்க பொடியமாரெலாம் உடனடியாக எல்லாம் சேர்ந்து ஒன்று சேர்ந்து அப்படியே அங்கிருந்து கூட்டிக்கணும் வந்து இங்கே இறக்கினேன். குறுகிய நேரம் பழகினு சொன்னாலும் வாழ்க்கையில் சின்னத்தில் இருந்து நான் எப்படி எங்களோட பொடியமாரோட சின்னத்திலிருந்து பழகி இருந்தோம் அதே மாதிரி ஒரு அன்பை காட்டிட்டு போனேன். பாரக்கல்லாஃபி பாரக்கல்லாஃபி. எல்லா உறவுகளும் லேசில் ஹெடஜி அல்ல, எல்லா நல்ல புத்தகங்களும் எல்லா ஹைலையும் போய்த்து சேரி அல்ல. ஏன்னா வாழ்க்கையில் இந்த மாதிரி உறவுகளை சந்தித்ததில் உறவுகளை சம்பாதிச்சதில் பாரக்கல்லாஃபி பாரக்கல்லாஃபி. அல்லாஹ் அவங்களுக்கு மருள் புரியணும், உங்களுக்கு மருள் புரியணும். உண்மையிலே பெரிய ஒரு அனுபவம் இந்த நாள் வாழ்க்கையில் மறக்க முடியாது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தினமும் வாழ்க்கையில் மறக்க முடியாத தருணங்கள் தான். ஆனால் இதை நிச்சயம்டா லைஃப்பில் மறக்க முடியாத ஒரு நாள், மறக்க முடியாத நபர்கள். இது எங்கேயோ இருந்து எப்படியோ ஆகி இந்த நிலைமையை வந்து அப்படி போகிற நான் இவ்வளோ பேச தேவையில்லை, நான் எல்லாம் மனசெல்லாம் வச்சு கொண்டு இருக்கணும். இருந்தாலும் அவங்களோட தன்மை, அவங்களுக்கான கண்ணியம். பாரக்கல்லாஃபி. நீங்கள் அந்த வீடியோ பார்த்துன்னு இருந்தனால் I love you in your ஹிபுக், I love you. அஸ்ஸலாமு அலைக்கும். சரி.